தன் கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில், இதுதான் தக்க சமயம் என்று சிவனடியான் ஓலை சுவட்டை பிரித்து அதில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்தான். சுற்றுமுற்றம் பார்த்தான். யாரும் இல்லை என்று உறுதி செய்த பிறகு மன்னர் எதிர்பாராத நேரத்தில் வாளை அவர் உடலில் பாய்ச்சினான். குத்திய வாளை எடுத்து இன்னொரு இடத்திலும் குத்தினான். குருதி கொப்பளிக்கத் தொடங்கியது. சிவனடியானின் கண்களில் கோபம் கொப்பளித்து குரூரம் கொடிகொண்டது. மெய்ப்பொருளானே என்று அவன் கர்ஜித்ததும் மன்னருக்கு அவன் யார் என்று தெரிய வந்தது. ஆனால் மெய்ப்பொருளாரின் முகத்திலே கோபமோ வேதனையோ வெறுப்போ தென்படவில்லை. மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று அவனை துதித்தார். கொல்பவனை துதிப்பது எந்த நிலை? சிங்கத்தையும் சிறுத்தையையும் புலியையும் பார்த்து சிநேகதன் என்று கூறி சேர்த்தணைத்தால் அது எந்த நிலை? தீக்குள் விரலை வைத்து தெய்வத்தை தீண்டும் இன்பம் என்று சொல்லும் நிலை எந்த நிலை? சாதாரண ஆன்மாக்களுக்கு கிட்டாத உயர்ந்த நிலை. அந்த நிலையில் தான் இருந்தார் மெய்ப்பொருளார்.
மன்னர் மெய்ப்பொருளாரை ஓலை சுவடிக்குள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் குத்திய சிவனடியான் அங்கிருந்து தப்பித்தானா? மன்னர் உயிர் பிழைத்தாரா? காணுங்கள். திரு MeiporulNayanar கண்டு மகிழ்வதோடு எமது MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சேனலின் இத்தெய்வீக பணிக்காக ஒரு Subscribe செய்து தங்களின் ஆதரவை தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.